உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் சமய சமூக சுற்றுச்சூழல் தொண்டன் சேக்கிழார் அடிமையார் பார்த்திபனின் பணிவான வணக்கம். முதல்ல நல்ல செய்தியா ஒன்று சொல்லிடுவோம். சமீப காலத்தில் மலேசியாவிலிருந்து மலேசியா நால்வர் மன்றத்தை சேர்ந்த அடியார்கள் ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தலைமையில் திருத்தல யாத்திரையாக வந்திருந்தார்கள். அந்த மலேசியா நால்வர் மன்றமும் அதனுடைய தலைவர் ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் அடியனுடைய ஆன்மீக பணிக்கு இயன்ற போதெல்லாம் நன்றாக சிறப்பான உதவியை செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு முதலிலே நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி வந்த அடியார்களுக்கு அடியேன் வெளியிட்ட பெரிய புராணம் ஆங்கில புத்தகம், பெரிய புராணம் ஆங்கில புத்தகம் சுமார் 190 புத்தகம், 190 புத்தகம் சலுகை விலையிலே வழங்கப்பட்டது. ஒரு சிறிய உதவியாக வழங்கப்பட்டது பெரிய புராணம் ஆங்கில புத்தகம். அதிலே அடியனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்ததாக ஒரு ஏடிஎம்ல போய் பார்த்தா அளவில்லாத குப்பை, அந்த குப்பையெல்லாம் வாரி சுத்தம் பண்ணேன். இது ரெண்டு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடம், கிட்டத்தட்ட ஏராளமான சாராய சரக்கு பாட்டில்கள், இது வரைக்கும் ஒரு 300லேருந்து ஒரு 500 பாட்டிலுக்கு மேலே எடுத்து போட்டிருப்பேன். அப்போ அங்கே பாட்டிலாம் எடுக்கிற ஆள்கிட்ட வந்தாங்க. அவங்கள கேட்டேன், ஏன் இந்த பாட்டில் எடுக்கலையான்னு கேட்டேன். சில கம்பெனி பாட்டில் நாங்கள் எடுக்க மாட்டோம், கடைக்காரர் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. ஆக கம்பெனிக்காரன் அந்த சாராயத்தை அந்த பாட்டில் உற்பத்தி பண்ணிடுறான், அதை வாங்கி குடிக்கிறவன் குடிச்சிடுறான், அதுக்கப்புறம் அது கீழே போட்டுடுறான். ஆனால் இந்த பாட்டில் இந்த பாட்டில் வாங்குறவங்க வாங்க மாட்டேன்றாங்க. இப்படி ஒரு இடத்துல மட்டும் நான் இவ்வளோ பாட்டில பார்த்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டில்கள் தேங்கி நிற்குது. சுற்றுச்சூழலுக்கு இது மிகப்பெரிய ஒரு கேடு. இந்த பாட்டில் வாங்குறவங்க வாங்க மாட்டேன்றான், கம்பெனிக்காரன் உற்பத்தி பண்றான், குடிக்கிறவன் குடிச்சிட்டு கீழே போடுறான், அந்த பாட்டில் ஆங்காங்கே தேங்கி நிற்குது. இதுக்கு என்ன வழிங்கிறது தெரியல. இது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய கேடு. யாரு காலை குத்துமோ என்ன பண்ணுமோ, அது ஒரு பக்கம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய தொலைக்காட்சி அல்லது தொல்லைக்காட்சி அல்லது என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு தீவிரவாதத்துக்கு இணையா இருக்குது இன்னைக்கு தொலைக்காட்சி தொடர்கள். அப்ப நீ எப்பா நீ என்ன டிவி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்காதீங்க. நானும் எப்போ குறுக்க நெடுக்க வர்ற போது பார்க்கறேன். அதுல மனசிதைவை இன்றைக்கு நடக்கக்கூடிய நிறைய குற்றங்களுக்கு ஒரு 30% இந்த தொலைக்காட்சிகளும் செல்போனும் கணிசமான அளவுக்கு பங்கு வகிக்குது. தற்செயலா தான் பார்க்கறேன். அதுல பார்க்கிற போது பல திடுக்கிடும் உண்மைகள், மிக மோசமான அதிர்ச்சிகரமான சில செய்திகள்லாம் அதுல பார்த்தேன். எல்லா தொலைக்காட்சிகளையும் வாரத்துக்கு 3 தடவை கடத்துறான். எல்லா தொலைக்காட்சி தொடர்லையும் வாரத்துக்கு 3 தடவை கடத்துறான். 2 தடவை கார் ஏத்தி கொல்றாங்க. ஒரு தடவை கோயில் பிரசாதத்திலேயோ அல்லது வீட்டில இருக்கிற ஜூஸ்லயோ விஷம் கலக்கிறான். இது கம்பல்சரியா நடக்குது. அதுக்கப்புறமா யாருக்காவது அடிபட்டா ஆஸ்பத்திரியில சேர்த்து குலுங்கி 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 அழுது அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரஷரை உருவாக்கி, பாக்குறவங்களுக்கு பிரஷரை உருவாக்கி, அப்புறமா கடைசியில அந்த கதாநாயகனை கதாநாயகியை புழைச்சிக்கிடுவாங்க. ஒவ்வொரு சீரியலுமே வாரத்துக்கு 3 தடவை கடத்தலே, 2 தடவை கார் ஏத்துறது, ஒரு தடவை விஷம் வைக்கிறதுன்னு ஒரு சீரியல்லே. இதுக்கு அடுத்த சீரியல்லே அதே தான் நடக்குது. முன்னாடி 7:30 மணி சீரியல்ல கார் ஏத்துறான்னா 8 மணி சீரியல்லையும் கார் ஏத்துறான். 7:30 மணி சீரியல்ல ஜூஸ்ல விஷம் கலந்தா 8 மணி இதுல கோயில் பிரசாதத்துல விஷம் கலக்கிறான். அதுக்கப்புறமா குலுங்கி குலுங்கி அழுதுங்க. எல்லா வீட்லயும் ஒரு அத்தையோ சித்தப்பா, 90% அத்தைங்க தான் இருக்கிறாங்க. இருந்து அந்த குடும்பத்தை குடி கெடுப்பது எப்படி அப்படிங்கறத பண்றாங்க. திரைப்படத்துல கூட இவ்வளவு மோசமா கேவலமா இருக்காது. 2 பாட்டு 2 சண்டை 3 மணி நேரத்துல முடிஞ்சு போடும். ஆனால் இந்த டைரக்டர்கள் இந்த சீரியல்கள் எல்லாமே 90% ஒரே மாதிரியான நடவடிக்கையில ஈடுபட்டு இது மாதிரி தான் எடுக்கிறான். எனக்கே வந்து ஒரு வருத்தமாகுது. இது வந்து இன்னும் கரெக்டா ஆய்வு பண்ணி இல்ல கோர்ட்டுக்கு போனா கூட ஒவ்வொரு சீரியல்லையும் ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை கடத்துனீங்க, எத்தனை முறை கார் ஏத்துனீங்க, எத்தனை முறை விஷத்தை கலந்தீங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். இது மாதிரி பாசிட்டிவ் இல்லாம நெகட்டிவ்களே திரும்ப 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 பாக்குற போது மனம் இரும்பாய் போய் மனம் விஷமா போகுது. திரும்பவும் சொல்றேன், இந்த செல்போன்ல ஆபாச படம் வந்த பின்னாடி தான் இந்த பாலியல் வக்கரங்கள் கொடூரமான அளவில் அதிக அளவுல நடக்குது. 12 வயசு பையனும் பண்றான், 72 வயசு கிழவனும் பண்றான். எல்லாத்துக்கும் ஆசையே காரணம் புத்தர் சொன்னார். அவர் இருந்தா இன்னைக்கு புத்தர் என்ன சொல்லியிருப்பாரு? எல்லாத்துக்கும் ஆசையே காரணம் புத்தர் சொன்னாரு. இப்ப அவர் இருந்தா சொல்லுவாரு, எல்லாத்துக்கும் காரணம் செல்போனும் தொலைக்காட்சியும் தான் கட்டாயம் சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு இன்னைக்கு செல்போனும் தொலைக்காட்சியும் இன்னைக்கு மக்கள் மனத்துல விஷத்தை பரப்புது. அன்பு, பாசம், சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம் எல்லாம் போயிடுச்சு. மிக கொடூரமான குற்றங்களுக்கு அடிப்படையே செல்போனும் தொலைக்காட்சி மட்டும்தான் ரெண்டு ரெண்டு கண்ணாகுது. அதுக்கப்புறமா சரக்கு கொஞ்சம் அடிச்சா தெளிஞ்சு போகுது. இந்த மாதிரி இப்படியே இந்த நாடு இருந்ததுன்னா நம்ம எப்படி இருக்க முடியும்? நாம சுத்தமா இருந்தா போதாது, நம்மளை சுத்தி இருக்கிற இடமும் சுத்தமா இருக்கணும். நான் நல்லவன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, சுத்தி இருக்கணும், நல்லவனா இருக்கணும். வீட்டுக்கு போயிட்டு பத்திரமா திரும்பி வரணும்ல. வீட்டை விட்டு வெளியில போனா ஒரே நாத்தம் அடிச்சா என்ன பண்ணுவேன்? அந்த சமுதாயத்தை பத்தியும் கொஞ்சம் சிந்திங்க. அதே போல உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகள், பல விஷயங்களை சொல்றேன். உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகள் மனசுல என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, மனசுல என்ன ஆகுதுன்னு பார்க்க முடியாது. ஆனா அங்க வீட்டில் இருக்கிற செல்போன்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை கட்டாயம் ஒழுங்குபடுத்த முடியும். சின்ன வயசுலயே உங்க செல்போன், பசங்க செல்போன் பயன்படுத்துவது தவிர்க்க முடியாத ஆயிப்போச்சு. அப்படி இருக்கும் போது உங்க வீட்டில் இருக்கிற அது காலேஜ் படிக்கிற குழந்தையா பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் எல்கேஜி படித்தா இருந்தாலும் அந்த செல்போன்ல என்ன இருக்குது, அந்த பசங்க என்ன பாக்குறாங்கன்னு நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் ஒழுக்கமாகவும் ஆரோக்கியமாகவும் சிறப்பான வாழ்க்கையும் அமைச்சிக்க முடியும். தினம் மனம் விட்டு பேசுங்க. என்னமோ பணம் இருந்தது ஸ்கூல்ல சேர்த்துட்டேன் நீ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. பக்கத்து அவனுடைய நண்பர்கள் எல்லாம் யாருன்னு பாருங்க, அவனுடைய நடவடிக்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. செல்போனை நீங்க ஆய்வு செய்தாலே, இப்ப குடிச்சிட்டு போனா ஆய்வு பண்றாங்க இல்லையா, வாய ஊதுன்னு, அது மாதிரி செல்போன்ல ஓபன் பண்ணுகிறதா காட்டு, செல்போன்ல காட்டினா 75% குற்றத்தை நிச்சயமா குறைக்க முடியும். அதுவும் நம்ம வந்து வெறும் மனிதர்கள் கிடையாது, வாழணும். அதாவது பறவைகள், மிருகங்கள், விலங்குகள் இதெல்லாம் சாப்பிடும், கழியும், இனப்பெருக்கம் செய்யும். அதுக்கு மனம் கிடையாது. ஆனா அது கூட ஒழுங்கா இருக்குது. அப்படிப்பட்ட பறவைகள், மிருகங்கள், விலங்குகள் கூட சாப்பிடுறது, கழுதி, இனப்பெருக்கம் செய்து அவ்வளவுதான். வேற எந்த தவறு அது செய்யல. ஆனா மனம் என்று படைத்த மனிதன் பண்ற அடாவடியாதான் அளவுக்கு அதிகமாகுது. அப்படிப்பட்ட பறவைகள், மிருகங்கள், விலங்குகள்லாம் உயிரோட இருக்குது. ஆனா மனிதன் மட்டும்தான் வாழறான்னு சொல்லுவாங்க. காக்கை வாழுது, குருவி வாழுது, மாடு வாழுது, பன்னி வாழுது, பறவை வாழுதுன்னு சொல்றது கிடையாது. வாழறது மனிதன் மட்டும்தான். அர்த்தத்தோட, ஒழுக்கத்தோட, நியதி நியமத்தோட இயற்கையை பாதுகாத்து இயற்கை வழி சென்று தான் <clears throat> இந்த இன்ப உலகில இருந்து அனுபவிச்சு தனக்கு பின்னாடி வர சந்ததியை ஒழுங்குபடுத்தி செய்யறவன் தான் மனிதன். மனிதன் மட்டும்தான் வாழறான். பறவைகள், மிருகங்கள், உலகங்கள்லாம் உயிரோடு இருக்குது. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை பாத்தீங்கன்னா 90% மனிதர்கள் உயிரோடு தாங்கிறான். அதாவது அசைவு இருக்குது, சாப்பிட்றாங்க, இது பண்றாங்க, இனப்பெருக்கம் பண்றாங்க, அப்புறம் முடிஞ்சா ஏதோ வில்லங்கம் பண்றாங்க. அந்த வகையில மனிதர்கள் இன்னைக்கு 90% உயிரோடு தாங்கிறான். வாழற மனிதனை தேடி பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. மனிதன் வாழணும், உயிரோடு இருக்குதுன்னு உயிரோடு இருந்து கணக்கு கட்டாதீங்க. அசைவுதால உயிரோடு இருக்கிற, ஆனால் மனத்தை கொண்டு ஒழுங்குபடுத்தி வாழறவன் தான் மனிதன். அப்படிங்கறதால அடியேன் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். நீங்களும் கவனத்தில் கொள்ளுங்கள்.
வழக்கம் போல புவி வெப்பம் மிக கடுமையாக உயர்ந்து கொண்டே போகிறது. என்னவோ ஏதோ நினைக்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், பக்கத்தில் இருக்கிற செடி கொடிக்கு கொஞ்சம் தண்ணி கிண்ணி ஊத்துங்க. ஏதாவது உயிருக்கு ஒரு உபகாரம் பண்ணுங்க. ஒழுக்க நெறியில நில்லுங்க. அன்னைக்கு ராமாயணம் மகாபாரதம் படிச்சவெல்லாம் ஞானியாகவும் யோகியாவும் போனான். இன்னைக்கு பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு அப்படின்னு சொல்லி அது இதெல்லாம் சொன்னதால் தான் இன்னைக்கு ஆஸ்பத்திரி புல்லாவுது, சிறைச்சாலை புல்லாவுது, கோர்ட்டெல்லாம் புல்லாவுது. காரணம் என்ன? ஒழுக்க நெறியை சொல்லி கொடுக்க ஆள் இல்லை. அதுதான் இது. மீண்டும் நம்முடைய நினைவுகளை, வாழ்க்கையை ஒரு தடவை திரும்பி பாருங்க. நன்றி, வணக்கம். சிவாய நம.